மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தினந்தோறும் ஒவ்வொரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தி தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மக்களின் அடிப்படை தேவைகளையும் வாழ்வாதார தேவைகளையும் மிக சிறப்பாக நிறைவேற்றி வருகிறார்கள். ஏராளமான திட்டங்கள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மிக சிறப்பான திட்டங்களில் ஒன்றாக இன்றைக்கு வீடு நடை போட்டுக் கொண்டிருப்பது உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற இந்த திட்டத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் ஊரக பகுதிகளில் ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. ஊரக பகுதிகளை பொறுத்தவரை நாற்பத்தி ஆறு வகையான சேவைகள் பதினைந்து துறைகளின் வாயிலாக வழங்கப்படவிருக்கிறது. அதேபோல் நகர்ப்புற பகுதிகளை பொறுத்தவரை மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு சேவைகள் நாற்பத்தி மூன்று மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு முகாம்கள் நாற்பத்தி மூன்று வகையான சேவைகளை பதிமூன்று துறைகளின் வாயிலாக வழங்கவிருக்கிறது. அந்த வகையில் இந்த முகாம்களை பொறுத்தவரை கடந்த ஜூலை திங்கள் பதினைந்தாம் தேதி பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய பிறந்த நாளின் போது சிதம்பரம் நகராட்சியில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சீரிய திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். இந்த திட்டம் ஜூலை பதினைந்து முதல் ஆகஸ்ட் பதினாலு வரை முன்னூ மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒரு முகாம்கள் நடத்தப்படும் என்றும், ஆகஸ்ட் பதினைந்து முதல் செப்டம்பர் பதினாலு வரை ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது முகாம்களும், செப்டம்பர் பதினைந்து தொடங்கி அக்டோபர் பதினாலு வரை ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூன்று முகாம்களும், அக்டோபர் பதினைந்து முதல் நவம்பர் பதினாலு வரை எட்நூத்தி ஏழு முகாம்களும், ஆக மொத்தம் பத்தாயிரம் முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. நவம்பர் பதினாலாம் தேதி வரை நடத்தப்படவிருக்கிற இந்த முகாம்களில் இன்றைக்கு ஏற்கனவே சொன்னதைப் போல ஊரக பகுதிகளில் நாற்பத்தி ஆறு சேவைகள், நகர்ப்புற பகுதிகளில் நாற்பத்தி மூன்று சேவைகள் என்று எல்லா விதமான அடிப்படை தேவைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையிலான முகாம்களாக இந்த முகாம்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கியதற்கு பிறகு இன்று வரை தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கிற முகாம்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தி நானூத்தி பத்தொன்பது. ஏறத்தாழ இந்த முகாம்கள் நடத்த தொடங்கியதிலிருந்து நாற்பத்தி ஐந்து சதவீத முகாம்கள் இன்றோடு நிறைவு பெறவிருக்கிறது.
இந்த நாலாயிரத்தி நானூத்தி பத்தொன்பது முகாம்களில் முப்பத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மனுக்கள் பெறப்பட்டு அந்த மனுக்களுக்கு உடனடியாக தீர்வும், தீர்வு காண முடியாத மனுக்களுக்கான விளக்கமும் அந்த மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை முதல் கட்டமாக நூத்தி ஒன்பது முகாம்கள் என்று அறிவிக்கப்பட்டு நூத்தி ஒன்பது முகாம்களும் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது. செகண்ட் பேஸ் என்கின்ற வகையில் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நூத்தி நாற்பத்தி எட்டு முகாம்கள் அறிவிக்கப்பட்டு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சென்னையில் மட்டுமே நடத்தப்பட்டிருக்கிற முகாம்களின் எண்ணிக்கை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்த நூத்தி ஐம்பத்தி ரெண்டு முகாம்களில் இதுவரை சென்னையில் மட்டுமே பெறப்பட்டிருக்கிற மனுக்களின் எண்ணிக்கை மூணு லட்சத்து நாற்பதாயிரத்து அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது. பொதுமக்கள் மிகுந்த ஆர்வத்தோடு அவரவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுகிற வகையில் இந்த முகாம்களுக்கு வருகிறார்கள். இந்த முகாம்கள் நடத்தப்படுகிற எல்லா இடங்களிலும் மாற்றுத்திறனாளிகளும் எளிதாக பங்கு பெறுகிற வகையில் தன்னார்வலர்களும் மூன்று சக்கர வாகனங்களும் தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த முகாம்கள் நடத்தப்படுகின்ற இடங்களில் உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகளும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே இந்த முகாம்களில் மக்களின் தேவைகளுக்காக அவர்களும் உடனிருந்து இந்த முகாம்கள் வெற்றிகரமாக நடைபெற இன்றைக்கு ஒத்துழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு வேளச்சேரியில் இந்த முகாம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலையிலிருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இந்த முகாமில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
உதயசூரியன் என்பது ஒவ்வொரு.
என்னங்க, இது ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டு அது சம்பந்தமான அறிவிப்பு தரப்பட்டு ரெண்டு மருத்துவமனைகளுக்கு தடையாணை பிறப்பிக்கப்பட்டு சீல்லாம் வச்சிருக்கு. திரும்ப அதையே ஒரு மாசம் கழிச்சியும் கேட்டுருக்கிறீங்களே, ஃப்ரெஷ்ஷா உங்களுக்கு எதுவும் கேள்வி இல்லையா? இல்ல, இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற உன்னதமான திட்டம் குறித்து ஒரு இவ்வளவு பெரிய விளக்கத்தை தந்திருக்கிறோம். நீங்க இதை திசை திருப்பத்துக்கு வேற என்னென்னவோ நினைக்கிறீங்க. என்ன கேளுங்க, என்ன கேளுங்க.
இல்ல சார், அதான் இந்த இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து திமுக இருக்காரு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து திமுக வந்து பாஜக வந்து மறைமுகமா கூட்டணியில இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் வந்து பாத்தீங்கன்னா திமுக அமைச்சர்களோட வீட்டில் வந்து ஒரு ரைடு நடத்துறதும், அமைச்சர்கள் வந்து பாக்குறதும், அதுக்கப்புறம் அந்த சம்பவங்கள் வந்து அமைக்கப்படுறதும் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
இல்ல, இது இது எல்லா எல்லா உண்மையும் மக்களுக்கு தெரியும். யார் யாரு வந்து ரைடு நடக்கிறப்ப யார் கூட பதுங்கி போறாங்கிறது மக்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அதனால இது தேவையற்ற இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி நேரத்தை வீணடிக்க விரும்புவதில்லை.
இல்லை, இப்போ மழைநீர் வடிகால் வாய்களை தூய்மைப்படுத்துவது, இந்த நீர்நிலைகளில் சுத்தப்படுத்துறது, இந்த பணிகள்லாம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால் கூட மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த வேளச்சேரி மற்றும் சோழிங்கநல்லூர் பகுதிகளில் ஒரு ஆறு ஏழு இடங்களுக்கு நேரடியாக வந்து அந்த பணிகளை துரிதப்படுத்தி இருக்கிறார். மழைக்காலம் வர வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னாலேயே எல்லா மழைநீர் வடிகால் வாய்களும் தூர்வாரும் பணியும் ஆகாய தாமரைகள் அகற்றும் பணியும் முடிவுறவிருக்கிறது.
சார், அதே மாதிரி இந்த வீர
சொல்லுங்க.
வீரகால் உடை.
அதுதான்.
அதுதான் பார்த்தாரு.